படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது டாக்டர், அப்போ எந்த டைரக்ஷன்ல தூங்கினா தூக்கம் வரும் அப்படின்றத பார்க்கலாம். This me Dr.PAVITHRA, homoeopathy consultant and medical astrologer. First எல்லாருமே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த டைரக்ஷன்ல தூங்கவே கூடாது அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்த் டைரக்ஷன், வடக்கு தலை வைத்து யாருமே தூங்கக்கூடாது. அப்படி தூங்கினா என்னதான் நடக்கும் அப்படின்றத பார்க்கலாம். நார்த் சைடில் தலை வச்சு தூங்கும்போது எர்த்தோட மேக்னெட்டிக் எனர்ஜினால தலைவலி, வந்துட்டு நர்வஸ் ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகலாம். நிறைய உடல் உபாதைகள் இந்த நார்த் சைடில் தலை வச்சு தூங்கும்போது ஏற்படும். சரி டாக்டர், எந்த டைரக்ஷன்ல தான் நாங்கள் தூங்குறது அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? South direction the best direction அப்படின்னு கேட்டிங்கன்னா தூங்குறதுக்கு சவுத் டைரக்ஷன் தான் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு கிழக்கு மேற்கு, கிழக்கு மேற்கு தெற்கு, இது மூன்றும் தான் வந்துட்டு தூங்குவதற்கான உகந்த டைரக்ஷனாக இருக்கும். நீங்க எந்த டைரக்ஷன்ல தூங்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். தூக்கம் வராத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சொல்லிடுங்க. Thank you so much.